வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, உங்கள் அன்பிற்கினியாள் மீண்டும் உங்களை சந்திக்க வந்துவிட்டாள். பகுதி இருபத்தி ஆறு கதைக்குள்ள செல்லலாமா நண்பர்களே? அதுக்கு முன்னாடி நிறைய பேர் ஏன் இடையில இடையில இந்த தொடர்கதைக்கு இடையில நிறையா வேற கதை போடுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நண்பர்களே, தொடர்கதை படிக்கிற நண்பர்களுக்கு தொடர்கதையை போஸ்ட் பண்ணுறேன். மற்ற நண்பர்கள், புதிய நண்பர்கள் வராங்க இல்லையா, அவர்களுக்காக மற்ற கதைகளை போஸ்ட் பண்ணுறேன். நீங்களும் மற்ற கதைகளை படித்து மகிழலாம். சரி, கதைக்குள்ள செல்லலாமா நண்பர்களே? மறுநாள் பொங்கல் பண்டிகை. ஞாயிற்றுக்கிழமையாதலால் விடுமுறையாக போய்விட்டது. அதுவரை மதுவும் ஹாரியும் நேரில் சந்திக்கவில்லை. போனில் மட்டுமே பேசிக் கொண்டிருந்தார்கள். அதனால் அவனை பொங்கலுக்கு வீட்டிற்கு வர சொல்லியிருந்தாள். ஜானையும் அழைத்து வருமாறு கூறினாள். ஆனால் ஜானிற்கு வேலை இருப்பதால் இன்னொரு நாள் வருவதாக கூறிவிட்டபடியால் தான் மட்டும் வருவதாக கூறினான் ஹாரி. சத்யனையும் வீட்டிற்கு வர சொல்லியிருந்தாள். மறுநாள் காலை எட்டு மணிக்கெல்லாம் ஹாரி வந்துவிட்டான். வந்தவன் கதவை திறந்த மதுவை பார்த்து வாயை பிளந்து விட்டான். சாண்டல் கலர் பாவாடையில் பெரிய size golden colour border, brown colour ஜார்ஜெட்டில் தாவணி, அதில் கோல்டன் கலரில் சின்ன பார்டர், அதே பிரவுனில் சிம்பிளான ஆரி ஒர்க் செய்த பிளவுஸ், காதில் மீடியம் சைஸ் ஆன்டிக் ஜிமிக்கி, கழுத்தில் அவள் எப்பொழுதும் அணியும் எம் பெண்டன்ட்டுடன் கூடிய செயின், ரெண்டு கையிலும் பிரவுன் கலரில் கிளாஸ் வளையல்கள், தலைக்கு குளித்து காய்வதற்காக நடுவில் சின்ன கிளிப் குத்தி முடியை விரித்து விட்டிருந்தாள். அவளை பார்த்து மலைத்து போனவன், என்ன பேபி காஸ்டியூம் இது என்றான். ஹாரி ஹாஃப் ஒயிட்டில் கார்கோ பேண்ட்டும் பிளாக் கலரில் we neck polo டிஷர்ட்டும் அணிந்திருந்தான். நீ முதல்ல உள்ள வா, என் காஸ்டியூம் இருக்கட்டும், நீ என்ன பிளாக் கலர் போட்டிருக்க? ஏன் ஹனி, நல்லா இல்லையா? அதெல்லாம் சூப்பராக தான் இருக்கு, ஆனால் இன்னைக்கு பொங்கல், நல்ல நாளில் நாங்கள் பிளாக் போட மாட்டோம் என்றவள் அவள் எடுத்து வைத்திருந்த கிரீன் கலர் டிஷர்ட்டை எடுத்து வந்து கொடுத்து அவனை மாற்றிக்கொள்ளச் சொன்னாள். அதை வாங்காமல் கை கட்டி கொண்டு அவளை பார்த்தவன், அன்னைக்கு நான் கேட்டதுக்கு கொடுக்க மாட்டேன்ல ஹனி சொன்ன, இப்போ நான் எப்படி வாங்குறது என்று கேட்டான். ஐயையோ, மறந்திருப்பான்னு நினைச்சேன், கரெக்டாக கேட்குறானே, சமாளிப்போம் என்று யோசித்தவள் அவளையே பார்த்து கொண்டிருந்தவனிடம், நான் தான் சாரி சொல்லிட்டேன்ல கண்ணா, ப்ளீஸ் என் செல்லக்குட்டி இல்லை, நல்ல பிள்ளையா இதை போட்டுக்குவியாம் என்று செல்லக்குட்டியை தமிழில் சொல்லி கண்களை சுருக்கி கேட்டவளை பார்த்து உள்ளம் கொள்ளை போனது ஹாரிக்கு.
மிக வேகமாக அவளை கட்டி அணைக்கப் போனவனை, ஹே ஹே கண்ணா ஸ்டாப், இதோ பாரு, கிட்ட வரக்கூடாது, நான் அடுப்புல பொங்கல் வச்சிருக்கேன், அது ரெடியான உடனே சாமி கும்பிடணும், இப்போ எத் அதுக்கு முன்னாடி என்னை எதுவும் டர்ட்டி பண்ண சாமி கண்ணை குத்திடும் சொல்லிட்டேன், அதனால நல்ல பிள்ளையா சாமி கும்பிடுறதுக்கு முன்னாடி இந்த ட்ரெஸ்ல மாத்திக்குவையாம் என்று ட்ரெஸ்ஸை அவன் கையில் கொடுத்துவிட்டு தாவணியை மொத்தமாக அள்ளி இடுப்பில் சொருகிக் கொண்டு சென்றவளின் பளீர் இடுப்பை பார்த்தவன் வேகமாக சென்று அவளின் வழியை மறைத்தவாறு நின்றான். பின் நிதானமாக அவளை மேலிருந்து கீழ்வரை பார்த்தவன் அவள் இடுப்பில் வந்து பார்வையை நிறுத்தினான். அவன் பார்வையை பார்த்து நெஞ்சில் உண்டான படபடப்பை மறைத்தவள், ஓய் என்ன பாக்குற, கண்ணை நோண்டிடுவேன் என்று இடுப்பை மறைத்தாள். என்ன பேபி நீ, உன்னை டச் பண்ணாதானே சாமி கண்ணை குத்துன்னு சொன்ன, அதான் பாக்குறேன். ஆமா இந்த ட்ரெஸ் பேர் என்ன பேபி? இதுக்கு பேர் ஹாஃப் சாரி, எங்க ஊரு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ், போதுமா? இப்ப தள்ளு, வழியை விடு என்றவளுக்கு வழியை விடாமல் நின்றவன், இந்த ட்ரெஸ் செம கியூட்டா இருக்கு, நீயும் ரொம்ப ரொம்ப அழகா இருக்க பேபி என்றவனிடம் ஓகே thank you என்று சொல்லிவிட்டு கிச்சனுக்கு சென்றாள். ஹாரியும் அவளின் பெட்ரூமிற்கு சென்று டிஷர்ட்டை மாற்றிக்கொண்டு வந்து அவளிடம் காட்டினான். நல்லா இருக்கு கண்ணா என்று சொல்லிக்கொண்டே அடுப்பை கவனித்தாள். நான் ஏதோ ஹெல்ப் பண்ணட்டுமா பேபி? வேண்டா கண்ணா, ஆல்மோஸ்ட் ஃபினிஷ்ட் என்றவள் சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், சாம்பார், உளுந்து வடை செய்திருந்தாள். அவள் வீட்டிலெல்லாம் நிறைய காய்கறி போட்டு ஒரு காய் கூட்டு செய்வார்கள் பொங்கலுக்கு. அதெல்லாம் செய்யாமல் ஏதோ மதுவிற்கு தெரிந்த வகையில் சமைத்து வைத்தாள். ஹாரிக்காக வெஜ் சாலட் கொஞ்சம் செய்து வைத்திருந்தாள். அவள் தஞ்சாவூர் காவிரி டெல்டா பகுதியை சேர்ந்தவள். கிராமம் வேறு. அங்கெல்லாம் பொங்கல் பண்டிகை மிக விமர்சையாக போகி பொங்கல், மாட்டுப் பொங்கல் என்று மூன்று நாட்களாக கொண்டாடுவார்கள். மது வீட்டில் மாடும் இருப்பதால் ஜாலியாக இருக்கும். இந்த வருடம்தான் மிஸ் செய்தாள் அவள் ஊரை. அதனால்தான் வீட்டிற்கு சத்யன் ஹாரியை அழைத்தாள். ஊர்வசியும் அழைத்ததற்கு அவள் அத்தை போக வேண்டாம் என்று சொன்னதால் வரவில்லை. சமைத்தவற்றை கொண்டு வந்து அவளின் குட்டி சாமி டேபிளில் வைத்தவள் மணியை பார்த்தாள். எட்டே முக்கால். பூ, பழம், வெற்றிலை பாக்கு எல்லாம் வாங்கி வைத்திருந்தாள். மல்லிப்பூ கிடைக்காது, வாசனை இல்லாத ஒரு குட்டி ரோஸ் கிடைக்கும். அதைத்தான் சாமிக்கு வாங்கி வைத்திருப்பாள். ஹாரி அவனின் லேப்டாப்பை கொண்டு வந்து ஏதோ வேலை செய்து கொண்டிருந்தான். மது சத்யனிற்கு கால் செய்தாள். அண்ணா எங்க இருக்கீங்க? நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், சாமி கும்பிட வந்துடுவீங்களா? இல்லை மது, தூங்கிட்டேன், நான் வர லேட் ஆகும், நீ பூஜை பண்ணிட்டு சாப்பிட்டுடு. சரிண்ணா, ஆனால் இங்கே வந்து தான் சாப்பிடணும். ஓகே டாட்டா பாய் என்று வைத்து விட்டான்.
சரி என்று ஹாரியை கூப்பிட்டு பக்கத்தில் நிற்க வைத்துக் கொண்டு விளக்கேற்றி சாமிக்கு நைவேத்தியம் செய்து சாமி கும்பிட்டாள். திருநீரு குங்குமம் இட்டு கொண்டவள் ஹாரிக்கும் வைத்து விடவா என்று கேட்டாள். அவன் மதுவின் முன் குனிந்து நெற்றியை காட்டினான். சிரித்துக்கொண்டே அவனுக்கும் வைத்து விட்டாள். வைத்து கொண்டவன், இது என்ன பேபி, எதுக்காக நெத்தியில வச்சுக்கிறீங்க என்று கேட்டான். அது எனக்கு தெரிஞ்ச வர சொல்றே கண்ணா. திருநீரு வந்து சாம்பல். மனுஷ வாழ்க்கை அனித்தியமானது, நிலையில்லாதது. அது தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப ஆடாம அடக்கமா வாழணும்னு நமக்கு உணர்த்துறதுக்காக தான் திருநீரு. குங்குமம் ஒரு மங்களகரமான பொருள், முக்கியமா பெண்களுக்கு. அறிவியல் பூர்வமா பார்த்தா மஞ்சள், எலுமிச்சை, படிகாரம் இதெல்லாம் போட்டு தான் தூய குங்குமம் பண்ணுவாங்க. அதை நெத்தி பொட்டில் வச்சு பெண்களுக்கு ஆரோக்கியத்திற்கு நல்லது. எலுமிச்சை, மஞ்சள், படிகாரம் எல்லாமே கிருமி நாசினி. கெட்ட சக்தி, நோய் கிருமி இப்படி எதுவுமே அண்டாது. அதே சமயம் யோகா பண்றவங்களுக்கு தெரியும், பொட்டு வைக்கிற இடத்துல பிட்யூட்ரி கிளாண்ட் இருக்கு. அங்க ஒரு தீட்சை கொடுப்பாங்க. குங்கும பொட்டு வச்சா அந்த இடத்தை இயற்கையா ஆக்டிவேட் பண்ண வாய்ப்பு இருக்கு. அப்புறம் ஹிந்துஸ் பண்ற நமஸ்காரம், வணக்கம் இப்படி பலது யோகா போஸ்டர்ஸ் தான். இதெல்லாம் உடம்புக்கு நல்லது. நல்ல பழக்கம் வாழ்விலேயே வர மாதிரி எங்க முன்னோர்கள் சாமி பேரை சொல்லி பண்ணி வச்சாங்க. இப்ப அதைத்தான் மூடப்பழக்க வழக்கம் கலப்படம்னு நாங்க வீணடிச்சிட்டோம் என்று நீளமாக பேசிய மதுவை, இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா என்று ஆச்சரியமாக பார்த்த ஹாரி, உனக்கு யோகாலாம் தெரியுமா ஹனி என்றான். ம் தெரியும். டெய்லி மார்னிங் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் யோகா பண்ணுவேன் நான். சரி இரு, சாப்பாடெல்லாம் டேபிளில் அரேஞ்ச் பண்ணுவோம் என்று கிச்சனுக்கு சென்று ஹாட் பேக்கில் சர்க்கரை பொங்கலை மாற்றிக் கொண்டிருந்தவளின் பின்னால் சத்தமில்லாமல் சென்ற ஹாரி அவளின் வயிற்றை இறுக்கி கட்டிக்கொண்டான். அவள் முதுகில் விரிந்திருந்த முடியில் முகத்தை புதைத்து நீளமாக மூச்சை உள்ளிழுத்தான். மதுவின் சப்த நாடியும் அடங்கிவிட்டது. இருந்தாலும் சுதாரித்து கொண்டு, சு ஹாரி என்ன பண்ற, எனக்கு கூசுது என்று சொல்லிக்கொண்டே அவள் வயிற்றிலிருந்த அவன் கையை எடுத்துவிட முயற்சி பண்ணி கொண்டிருந்தாள். பேபி, இது என்ன வாசம் பேபி என்று அவள் முடியிருந்த முதுகில் முகத்தை புரட்டினான். மதுவால் நிற்க முடியவில்லை. உடம்பு குழைந்தது. கிச்சன் மேடையை இறுக்கி பிடித்து கொண்டாள். இந்த ட்ரெஸ் ஏன் பேபி போட்ட? என் முன்னாடி இனிமே இந்த ட்ரெஸ் போடாத பேபி என்று சொல்லிக்கொண்டே அவள் முதுகில் முடியின் மேலே முத்த ஊர்வலம் நடத்தினான். அப்படியே கழுத்திற்கு வந்தவன் காதை மெலிதாக கடித்தவாறே தாவணிக்கு அடியில் வெறும் வயிற்றில் கைகளை பதித்தான். அதற்கு மேல் பொறுக்காமல் வேகமாக அவன் கைகளை தட்டிவிட்டு மது திரும்பினாள். ஆனால் ஹாரி அவளை தள்ளி போக விடாமல் நடுவில் நிற்க வைத்து அவளுக்கு இருபுறமும் கிச்சன் மேடையில் கை வைத்து அவளை நெருங்கி நின்று கொண்டிருந்தான்.
சிவந்திருந்த முகத்தால் அவனை உரைத்தவள், ஒழுங்கா கையெடு ஹாரி என்று அவன் கைகளை பிடித்து தள்ளினாள். அசைக்க கூட முடியவில்லை. கைகளை அடித்து பார்த்தாள். தினமும் உடற்பயிற்சி செய்து எலும்பு நரம்பெல்லாம் முறுக்கேறியிருந்த கைகளை அடித்ததால் அவள் கைகள்தான் வலித்தது. இது என்ன கையா இல்ல உலக்கையா என்று அவன் ஆர்ம்ஸில் தட்டி பார்த்தான். இரும்பு போல் இருந்தது. அவளை பார்த்து சிரித்தவன், நான் விட்டாதான் உன்னால போக முடியும் பேபி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்ன? பூஜைக்கு முன்னாடி உன்னை டர்ட்டி பண்ணக்கூடாதுன்னு சொன்னல்ல, இப்ப பூஜை முடிஞ்சிருச்சுல்ல, இப்ப டர்ட்டி பண்ணலாமா என்று கேட்டான். விளையாடாத ஹாரி, தள்ளு, போய் சாப்பிடலாம். ம், நான் டிஷர்ட் கேட்டு அன்னைக்கு கொடுக்கலல்ல நீ, அதுக்கு பனிஷ்மெண்ட். நான் விட்டுறேன். என்ன பனிஷ்மெண்ட் என்று அவன் கைகளை தள்ளிக்கொண்டே கேட்டவளிடம், நான் தானே உன்னை டர்ட்டி பண்ணக்கூடாது, நீ என்ன டர்ட்டி பண்ணு, நான் உன்ன மாதிரி எச்சி எச்சின்னு சொல்ல மாட்டேன். ஆ என்று வாய் பிளந்து பார்த்தவளை பார்த்து வந்த சிரிப்பை வாய்க்குள் அடக்கியவன், ம் குயிக் கிஸ்மி பேபி என்றான். போடா என்றவள் கைகளை கட்டிக்கொண்டு அவனை முறைத்து பார்த்து திரும்பிக் கொண்டாள். ஒழுங்கா நீயா கிஸ் பண்ணிட்டா பரவாயில்ல பேபி, நான் கொடுத்தேன்னு வச்சுக்கோ, எங்க கொடுப்பேனே தெரியாது. நீ கிஸ் பண்றியா இல்ல நான் பண்ணவா என்றவனை பார்த்து அதிர்ச்சியானவள், இப்ப சத்யா நான் வந்துருவாங்க, அப்ப என்ன பண்ணுவ? நான் விட்டாதானே உன்னால டோர் ஓபன் பண்ண முடியும் என்றவனை பார்த்து சிறிது நேரம் யோசித்தவள் அவனை முறைத்து பார்த்து கொண்டே அவனின் கன்னத்தில் மெதுவாக உதடுகளை உற்று எடுத்தாள். ஒரு பட்டாம்பூச்சி கன்னத்தில் உட்கார்ந்து எழுந்தரித்தது போல உணர்ந்தவன் கண்களை மூடி இன்னொரு கன்னத்தையும் காட்டினான். அதிலும் ஒரு முத்தத்தை வைத்தவள் கண்ணை மூடி ரசித்து நின்றிருந்தவனை பார்த்து, தள்ளு, அதான் கொடுத்துட்டேன்ல என்றாள். கண்களை மெதுவாக திறந்தவன், எங்க பேபி முத்தம் கொடுத்த? ஆனா உன் எச்சில் என் மேல படவே இல்லை. எனக்கு தெரியாது, இப்போ உன்னோட எச்சில் என் மேல பட்டு நான் டர்ட்டி ஆகணும். முடியாது போடா, நீ ஏமாத்தாத, நான் முத்தம் கொடுத்துட்டேன் அவ்வளோதான். ம், உனக்கு கிஸ் பண்ணவே தெரியல பேபி, இப்ப பாரு என்றவன் அவள் மச்சத்தில் அழுந்த இதழ்களை பதித்தான். கண்களை இறுக்கி மூடிக்கொண்டவளை பார்த்தவன் அமைதியாக நின்றிருந்தான். சிறிது நேரத்தில் மெதுவாக கண் மது கண்களை திறந்த நேரத்தில் சட்டென்று அவளின் உதட்டில் அவன் உதட்டை பொருத்தினான். படபடவென்று அடித்து கொண்ட மதுவின் விழிகள் மெதுவாக மூடிக்கொண்டது. அவள் கைகள் மெதுவாக அவனை சுற்றி கட்டிக்கொண்டது. அதை உணர்ந்தால் போல் ஹாரியும் அவளை இறுக்கி கட்டிக்கொண்டான். பின்பு மெதுவாக உதட்டை பிரித்தவன் அவளை பார்த்தான். இன்னும் மது கண்களை திறக்காமல் மயக்கத்திலே இருந்தாள். அதை பார்த்து சிரித்துக்கொண்டே அவள் மச்சத்தை நாக்கால் எச்சில் பண்ணினான்.
பட்டென்று கண்ணை திறந்தவள் அந்த இடத்தை துடைக்கப் போனாள். அது தெரிந்தது போல் அவள் கையை பிடித்து தடுத்தவன் விடாமல் அவள் நெற்றி, கண், கன்னம், மூக்கு என்று முகம் முழுவதும் முத்தத்தால் எச்சி பண்ணிவிட்டு, இப்ப என்ன பண்ணுவ பேபி என்று கேட்டான். கண்களை திறந்து பார்த்து அவனை முறைத்தவள் பட்டென்று அவன் கன்னத்தில் வலிக்குமாறு கடித்து வைத்தாள். அதை எதிர்பார்க்காதவன் ஆ என்று கன்னத்தை பிடித்தான். அந்த நேரம் அவனிடம் இருந்து தப்பித்து வந்தவள் பெட்ரூமிற்குள் சென்று கதவடைத்து கொண்டாள். என்ன நண்பர்களே, இந்த பகுதி சுவாரஸ்யமாக இருந்ததா? உங்களுக்கு பிடித்திருந்ததா? அப்பனா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்திருங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போமா? நன்றி.